அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. இங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை வராங்க. என்ன மாமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுவாப்பா வேலைக்கு தான் கிளம்பலான்னு இருக்கேன்றாங்க. அப்படியா சரிங்க மாமான்றாங்க. அதுக்கப்புறமா என்னங்க நீலாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்றாங்க. அன்றைக்கி வந்தேன் ரெடி பண்ண வந்த நீ திட்டினீங்க என்னைக்கு கூட சாரிங்கன்றாங்க. உடனே எப்பா அன்றைக்கி பாப்பா அவங்களுடைய அம்மா அப்பாவை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுச்சு, அதனால தான் அப்படி இருந்துச்சுன்னு சேர சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் நான் பெரிய விஷயமா எடுத்துக்கலன்றாங்க. சாரிங்கன்றாங்க. நிலா சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம், நீ எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும் சரிங்களா, அதனால நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டான்றாங்க. என்ன மாமா வாசனை கமகமன்னு இருக்குது, சமையல் பண்ணியிருக்கேன்ப்பா, டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, யார் இவங்கன்றாங்க. அதுவா நீங்கள் சொந்தக்காரதான் மாமா பொண்ணு தான்றாங்க. அவங்களுக்கு அண்ணன் மேலே ஒரு கண்ணு லவ்வா, லவ்னு கூட சொல்ல முடியாது அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன்றாங்க. அவங்களுக்கு அண்ணன் மேலே ஒரு க்ரஷ் இருக்குன்றாங்க. ஏதாச்சும் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தால் ஐயோ கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறவங்க அவங்க, ஏன்னா அண்ணன் அந்த அளவுக்கு காதலிக்கிறாங்க அவங்க. அப்படியான்றாங்க. ஆமான்றாங்க. இப்போ பாருங்களேன் எனக்கு கொஞ்சம் போட்டு அதாவது இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னால் அண்ணன் உடனே போட்டு கொடுத்துடணுவாங்க. சூப்பராக இருக்கும் மாமா, உன்னால் வேறு யாராலையும் இப்படி சமைக்க முடியாதுனால சரிப்பா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் போட்டு தருவாங்க. என்னங்க ஏன்னா இது ரெகுலராக எங்கள் வீட்டில் நடக்கிறதான்றாங்க. அதுக்கப்புறம் பாப்பா தனியாக இருக்குது, நீ அப்பப்போ வந்து இருந்துட்டு போ வீட்டில் சரியா மாமா, அம்மா இல்லாத போது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வர சரியா, நான் கவலையப்படாத, அப்பப்போ வந்து நல்லா பேசிட்டு போயிடுறேன்றாங்க. அம்மா இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் எங்க தள்ளி வாங்க என்னன்னு அவங்க பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்த்தா அப்புறம் அவங்க பேசாத போயிட்டு போகிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்படியா சரி சரி ஓகேன்றாங்க. அப்புறமா நிலாவுடைய அண்ணி வந்து கால் பண்ணலான்ட்டு நிலா கால் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அம்மா இருந்துட்டு மாதிரி நீ நிலா கால் பண்ணி எதுக்கு அத்தன்றாங்க. இங்கே பார் அவளை ஃபஸ்ட்டு இங்கே வர சொல்லலாம், ஏன்னா அவள் சந்தோஷம் நிம்மதி இல்லாத இருக்கா, இனிமேல் அந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது கூட்டிகிட்டு வந்துடலான்றாங்க. அத்தை என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்க மாதிரின்றாங்க. நீ கால் பண்ணி கூப்பிடு, அது இல்லாத அவளை மட்டும் வர சொல்லுன்றாங்க. அப்படி இப்படின்னு பேசி அவளை இங்கவே இருக்க வச்சிடலான்றாங்க. அத்தை இதை தப்பாக படலையான்றாங்க. என்ன மாதிரி தப்பு, ஒரு தப்பு இல்லை சரியா, அந்த வீட்டிலேருந்து இது வரத்துக்கு அவள் கொஞ்சம் யோசிக்கிறா, பயப்படுறான்னு கூட சொல்லலாம், அதனால நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் பண்ணுன்றாங்க. சரி ஓகே அத்தைன்றாங்க. அதுக்கப்புறமா நிலா கால் பண்ணுறாங்க. அண்ணி சொல்லுங்க அண்ணின்றாங்க. நான் சொன்ன சர்டிஃபிகேட் எடுத்து வச்சிங்களா நிலா, என்னை மன்னிச்சிரு, ஏன்னா எடுத்து வச்சு எனக்கு டேஸ்ட் கொடுத்து வச்சா எல்லாமே போயிடும், ஏன்னா எல்லாம் ஒரிஜினல் இல்லையா, அதனால நீ திருவண்ணாமலைக்கு வந்துடுறியான்றாங்க. அண்ணி திருவண்ணாமலைக்கு ஆமான்றாங்க. நீங்கள் வந்துடுறீங்களா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நீ அது வந்துன்றாங்க. ஏன் நிலா இப்படி தயங்குற, நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருன்றாங்க. நீங்கள் வா, அது நீ மட்டும் வா, சோழனை கூட்டிகிட்டு வராதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே அண்ணி வரேன்றாங்க. வந்து எடுத்துகிட்டு போயிடுன்றாங்க. சரி ஓகேன்னு ஃபோனை வைக்கிறாங்க. அத்தை இது வீட்டில் மாமாக்கெல்லாம் தெரிஞ்சா ஏதாச்சும் பிரச்சனை அதெல்லாம் ஒன்றாகாது, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்றாங்க. அப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்டேயும் அவங்களுடைய பையன்கிட்டயும் இது மாதிரி நீலா இங்கே வருவா சர்டிஃபிகேட்டுக்காக, அவளை இங்கே பேசி இருக்க வச்சிடலாம், தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், எதுக்குமா அவளை இங்கே வர வச்சிங்க, போனோம்னாவே இருக்கட்டும், டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா தாசுன்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுக்கும் கோவப்பட வேண்டான்றாங்க. எங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசி இருக்க வச்சு மறுபடியும் நின்று போன கல்யாணத்தை பண்ணிடலாம் இல்லையான்றாங்க. சரி ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீலாவும் அந்த வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. துணைக்கு வந்து பல்லவன் அமைச்சு வைக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.